என்ன படம் படம் மேக்கிங்ல இருக்கணும் படம் பாக்கா காசு கொடுத்து படம் பார்க்கும்போது போது ஒரு த்ரில்லர் ஒரு ஒரு நியாயம் வேணும் ஒண்ணுமே இல்லாம எதிர்பார்த்து எதிர்பார்த்து முடியும் என்னன்னு சார் நல்ல த்ரீ டி படம் சொல்லி உள்ள போனேன் சார் பைத்தியம் புடிச்சு தலையெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒண்ணு விஷுவலே எஃபெக்ட்டே இல்லை ஒரு முகமும் தெரிய மாட்டேங்குது ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்கேன் நீ இந்த வேற வந்து இந்த டாக்டர் கிட்ட தான் போய் கண்ணாடி போட்டு வரணும் டாக்டர் கிட்ட போயிட்டு வர கண்ணாடி போட்டு வந்து இந்த த்ரீ டி படம் பாக்கலாம் வேற என்ன கேள்வி

சார் இந்த மாதிரி படங்களை இங்கே தமிழ்நாட்டுல எடுக்க வேண்டாம்னு சொல்லுங்க தயவு செஞ்சு தமிழ்நாடு மக்கள் ஒன்னும் முட்டாள்கள் இல்ல இதுக்கான சரியான பதில் ஒரு வாரத்துக்குள்ள தெரிஞ்சுரும் தியேட்டரை விட்டு பணம் பிச்சுக்கிட்டு போயிடும் வசூலா